வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கூட்டணி கண்டிப்பாக உருவாக்கப்படும். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தலுக்கு எப்பொழுதும் இல்லாத வகையில் இப்பொழுது அனைத்து அரசியல் கட்சிகளுமே தயாராகி விட்டது. இன்னும் 1.5 ஆண்டு காலம் உள்ளது. வேறு எப்பொழுதும் இதுபோன்று 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேர்தல் பணிக்குழுக்களை அமைப்பது, தேர்தல் தொடர்பான முடிவுகளை எடுப்பது, கூட்டணி அமைப்பது என்று எந்த கட்சியும் செய்ததில்லை. இந்த முறை அனைத்து கட்சிகளுமே முன்னதாகவே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக ஏற்கனவே தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்து விட்டது. மேலும் பூத் கமிட்டி மற்றும் 234 தொகுதிகளுக்குமான பொறுப்பாளர்கள் போன்றவற்றை நியமித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆளும் கட்சி மிக வேகமாக தேர்தல் தொடர்பான வேலைகளை செய்து வரக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சியான அதிமுகவும் இப்பொழுதே கூட்டணி அமைப்பதற்கான பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றி அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டி செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகளும் மேலும் ஒரு சில கட்சிகளும் கூட திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடும். அது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதகமாக முடியும், அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமாக முடியும் என்பதனால் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தை இவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது அதிமுகவினுடைய பொருளாளரான திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அதிமுகவோடு யார் கூட்டணிக்கு வந்தாலும் 200 கோடி 100 கோடி என பேரம் பேசுகிறார்கள், நாங்கள் அவ்வளவு பணத்திற்கு எங்கே செல்வது என கேட்டிருந்தார். இதனால் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருந்த ஒரு சில கட்சிகளும் பின்வாங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளரான திரு முத்தரசன் அவர்கள் யார் உங்களிடம் 200 கோடி கேட்டது என்று உங்களால் தைரியமாக வெளியில் கூற முடியுமா என கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் நாங்களும் தேர்தல் சமயத்தில் திமுகவிடம் பணம் பெற்றுள்ளோம், அதில் ரகசியம் ஒன்றும் இல்லை. நாங்கள் 15 கோடி ரூபாயும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 10 கோடி ரூபாயும் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி 10 கோடி ரூபாயும் பெற்று தேர்தல் செலவுக்காக பயன்படுத்தியுள்ளோம். அது வங்கிகளின் மூலம் பரிவர்த்தனை செய்யப்பட்டு அதற்கான முறையான கணக்குகளை நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு சமர்ப்பித்து விட்டோம் எனவும் கூறியிருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி விரும்புவதாகவும், ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ தங்கள் தலைமையில்தான் கூட்டணியை உருவாக்குவோமே தவிர வேறு கட்சிகளின் தலைமையை ஏற்று எக்காலத்திலும் கூட்டணிக்கு செல்ல மாட்டோம். மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து அதன்படி செயல்பட்டு வருகிறோம். தமிழக மக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை முழுமையாக ஆதரிக்கிறார்கள். தமிழக மக்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிப்பார்கள் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இன்றைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் இந்திய அளவில் 5வது பெரிய கட்சியாகவும் தமிழக அளவில் 3வது பெரிய கட்சியாகவும் வளர்ந்துள்ளது. இந்த கட்சிக்கு மட்டும் தற்போதைய சூழ்நிலையில் 1 கோடி தொண்டர்கள் உள்ளார்கள். எனவே தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அவ்வாறு ஆட்சி அமைத்தால் எங்களோடு கூட்டணிக்கு வந்த அனைத்து கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தருவோம். வேறு எந்த கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம் என்று கூறுவது கிடையாது. ஆனால் எங்கள் தலைவர் முன்மாதிரியாக இந்த திட்டத்தை அறிவித்து விட்டார். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக மக்களின் நலன் கருதி தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, அதற்காக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் தமிழக மக்களினுடைய அன்றாட பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் நாங்கள் அரசியல் செய்கிறோமே தவிர வெறுப்பு அரசியலை முன்னெடுப்பதில்லை. மேலும் திமுக, பாரதிய ஜனதா கட்சிகள் போன்றவை பிரதான எதிரி கட்சிகளாக எங்களது தலைவர் அறிவித்து விட்டார். மாநிலத்தை ஆளும் திமுகவும் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியையும் நாங்கள் குறை கூறுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் மற்ற கட்சிகளை பற்றி நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் என்பதனால் நாங்கள் அவர்களோடு கூட்டணி வைக்கப் போகிறோம் என்று அர்த்தம் இல்லை என்றும் விளக்கம் அளித்திருந்தார்கள். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் கூட்டணி அமையுமே தவிர மாற்றுக் கட்சிகளின் தலைமையில் நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராக இல்லை என்றும் கூறியிருந்தார்கள். நன்றி.